لله الصلاة والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத வேறு கடவுள்கள், சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனுஷ்டானிக்கப்பட்டு பின்பற்றப்பட்டு மார்க்கமாக பின்பற்றப்படுவதை வெறுப்பவன் என்ற தகவலோடு விடயத்திற்கு வருகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய தொடர் அமர்வின் முதலாவது அங்கத்தில் துஆ, அதாவது இறைவனிடம் எங்களுடைய தேவைகளை எப்படி கேட்பது, இஸ்லாம் அதற்கான வழிகாட்டல்களை எப்படி வழங்கி இருக்கின்றது என்பதை என்பது சம்பந்தமான ஒரு சில தகவல்களை உங்களோடு இந்த நல்ல நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனில் முதலாவது அத்தியாயத்தில் எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அரபு அல் குர்ஆனிய வசனம்தான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் பலமுறைகள் எங்களுடைய தொழுகைகளில் இறைவனிடம் இந்த பிரார்த்தனையை நாங்கள் கேட்கின்றோம். ஒரு மனிதன் கேட்கின்ற எத்தகைய பிரார்த்தனையாக இருந்தாலும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்ற இந்த சித்தாந்தத்தை தழுவியதாகத்தான் அமைந்திருக்கின்றது. காரணம், நாங்கள் இறைவனிடம் மாத்திரம் தான் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவன் ஏகன், அவன் ஒருவன், அவன் எங்களை படைத்தவன், எங்களை பரிபாலிப்பவன். ஆகவே எங்களுடைய தேவைகள் எந்த அளவுக்கு இருந்தாலும் கூட, அது எந்த விடயத்தோடு தொடர்பு பட்டு எங்களுடைய தேவைகள் அமைந்தாலும் வல்ல நாயன் அல்லாஹ்விடம் தான் நாங்கள் கேட்கின்றோம். அதன் அங்கமாகத்தான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம். ஆகவே மனிதன் என்று வருகின்ற பொழுது எங்களுடைய தேவைகள் வித்தியாச வித்தியாசமான தேவைகளாக இருக்கும். ஒரு குழந்தையின் தேவை பசியை நிரப்புவதாக இருக்கும், பசி தேவையாக இருக்கும். ஒரு பாடசாலை செல்கின்ற மாணவனின் தேவை பெரும்பாலும் கல்வி சார்ந்த தேவையாக இருக்கும். அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியரின் தேவை கற்பித்தல் சம்பந்தமான தேவைகளாக இருக்கும்.
அதே பாடசாலையின் அதிபருக்கு பாடசாலையை நிர்வாகம் செய்வது சார்ந்த தேவைகளாக இருக்கும். இப்படித்தான் ஏனைய மனிதர்களுடைய தேவைகளும் அவரவருடைய துறைகளோடு அவரவர்களுடைய பிரச்சனையை பொறுத்து மனிதனுக்கு மனிதன் தேவைகள் வித்தியாசப்படும். ஆனால் எல்லோருடைய தேவைக்கான முடிவும் ரப்புல் ஆலமீனிடம் ஆலமீனிடம் இருக்கின்றது. சில வேளை எங்களுடைய தேவைகளை நாங்கள் மனிதர்களின் மூலம் பூர்த்தி செய்து கொண்டாலும் நாங்கள் முதற்கட்டமாக எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இறைவனிடம் இருக்கரமேந்தி பிரார்த்திக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் அரபிய அரபியில் அரபிக் டெர்மினாலஜியில் துஆ என்று அழைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், அத்துஆ சிலாஹுல் முஃமின். இந்த ஹதீஸை ஹதீஸ் கலை வல்லுனர் ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹ் என்ற தளத்தில் பார்க்கின்றார்கள். அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது ஒரு முஃமினுடைய பலம் பொருந்திய ஒரு ஆயுதம். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதனிடத்தில் ஒரு ஆயுதம் இருந்தால் அது அவனுக்கான ஒரு பாதுகாப்பு கேடயம். அவனுக்கு வருகின்ற, அவன் சந்திக்க இருக்கின்ற தீங்குகளில் இருந்தும், அவனுக்கு அவன் சந்திக்க இருக்கின்ற தீங்குகளில் இருந்து அவனுடைய ஆயுதம் அவனை பாதுகாக்கும். அல்லது தன்னிடம் ஆயுதம் இருக்கின்றது என்று ஒரு தைரிய நிலைக்கு மனிதன் ஆளாகின்றான். அன்பார்ந்தவர்களே, முஃமின்களாக பிறந்த நானும் நீங்களும் ஒரு பலமான ஆயுதத்தை கையில் ஏந்தியவராக ஏந்தியவர்களாக இருக்கின்றோம். அதுதான் துஆ. அத்துஆ சிலாஹுல் முஃமின். துஆ என்பது ஒரு இறை விசுவாசியின் பலம் பொருந்திய ஆயுதம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக நாங்கள் தான் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தாது இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் அந்த ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அபூ தாவூத் இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆவே வணக்கம். நாங்கள் தொழுவது ஒரு வணக்கம் போல, நோன்பு நோட்பது ஒரு வணக்கம் போல, சதக்காக்கள் செய்வது ஒரு வணக்கம் போல, ஜகாத் ஒரு வணக்கம் போல, பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்வது ஒரு வணக்கம் போல, இறைவனிடம் எங்களுடைய தேவைகளை கேட்பது அல்லது எங்களுக்கு தேவையில்லாத விடயங்களை ரப்பே ரஹ்மானே வேண்டாம், தடித்து தடுத்திடு, என்னை அந்த நிலைமைக்கு ஆளாக்கிடாதே என்று இறைவனிடம் மன்றாடுவது ஒரு இபாதாவாக, ஒரு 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 மார்க்க வணக்க வழிபாடாக இஸ்லாம் கருதுகின்றது. அன்ப அன்பார்ந்தவர்களே, அடியார்களே, என்னை பற்றி என்னுடைய அடியான் கேட்டால், என்னை என்னிடம் என்னுடைய அடியான் பிரார்த்தனை செய்தால், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக என் அடியானுக்கு அருகாமையில் நான் இருக்கின்றேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னுடைய அடியான் என்னிடம் கேட்டால் அவனுக்கு பதில் கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன், அவனுக்கு நான் பதிலளிப்பேன் என்பதாக இறைவன் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்படியாயின் ஒரு முஃமின் இறைவனிடம் கேட்டால் இறைவன் கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, இறைவனுடைய பதில் நாங்கள் கேட்பதை தருவது மாத்திரம்தான் என்று இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், ஒரு இறை விசுவாசி இறைவனிடம் ஒரு துஆ கேட்டால் அந்த துஆவிற்கான பதிலை, பிரதிபலி பலனை இறைவன் மூன்று வழிகளில் அல்லது மூன்றில் ஒரு வழியில் இறைவன் ஒரு அடியானின் துஆவுக்கு பதில் கொடுக்கின்றான். முதலாவது வழிதான், ஒரு மனிதன் கேட்கின்ற துஆவை இறைவன் ஏற்று அவனுடைய தேவையை அப்படியே இறைவன் நிறைவேற்றி கொடுப்பான். இறைவன் துஆவுக்கு பதிலளிக்கின்ற இரண்டாவது முறைமைதான், அவன் கேட்டதை கொடுக்காது அவனுக்கு கதா கதிரின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு தீங்கை, அவன் விரும்பாத ஒரு அசம்பாவிதத்தை அவன் கேட்ட துஆவின் பிரதிபலனாக அவனுக்கு நடக்க விடாது இறைவன் தடுத்து அந்த துஆ கேட்ட அடியானை இறைவன் பாதுகாக்கின்றான். இந்த இரண்டையும் இலை இறைவன் வழங்காவிட்டால் நிச்சயமாக உறுதியாக திண்ணமாக இறைவன் ஒரு மூன்றாவது வழியில் ஒரு மனிதனுடைய துஆவுக்கான பிரதிபலனை வழங்க காத்து கொண்டிருக்கின்றான். அதுதான் நாளை மறுமையில் அவனுக்கான பிரதிபலனை இறைவன் வழங்க காத்து கொண்டிருக்கின்றான் என்று என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்க்கை கஷ்டங்களை அனுபவித்து கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு நபரா, இதோ இறைவனின் நன்மாராயம் உங்களுக்காக. சூரா நம்லின் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், அம்மன் யுஜீபுல் முத்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு சூ. கஷ்டப்படுபவன் அவனை அழைத்தால், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நபர் இறைவனிடம் கையேந்தி இறைவனை அழைத்தால் அவனுடைய துஆவுக்கு இறைவன் செவியேற்கின்றான்.
அதே போல வயக்ஷிஃபுஸ்ஸூ, அவனுக்கு இருக்கின்ற அந்த தீங்கை சங்கடத்தையும் இறைவன் இல்லாமல் செய்கின்றான். சொல்லிவிட்டு அதே ஆயத்தில் இறைவன் கேட்கின்றான், இலாஹுன் மஹல்லா மஅல்லா, இறைவனோடு வேறு யாராவது இறைவன்கள் இருக்கிறார்களா? கலீலன் மா ததக்கரூன், நீங்கள் இதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதர்கள் மிகவும் குறைவாகத்தான் இந்த விடயங்களை சிந்தித்து பார்க்கின்றார்கள் என்று இறைவன் கூறி காண்பிக்கின்றான். எனவே நாம் இறைவனிடம் கேட்க வேண்டும். இஸ்லாம் வழங்குகின்ற அழகிய வழிகாட்டல் தான் எங்களுடைய செருப்பின் பட்டி கலண்டு விட்டாலும் கூட இறைவனிடம் நாங்கள் கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இறைவனிடம் எங்களுக்கு எதை கேட்க வேண்டும் என்று சிலருக்கு இருக்கலாம். இஸ்லாம் காட்டுகின்ற அழகிய வழிமுறைதான் உங்களுடைய பாதணியின் பட்டி கலண்டு விட்டாலும் கூட நீங்கள் இறைவனிடம் கேளுங்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, சில நேரம் எங்களுடைய தேவைகள் சிறிய தேவைகளாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் அவற்றை முதலில் இறைவனிடம் கேட்க வேண்டும். கேட்டு எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வல்ல ரப்புல் ஆலமீன் எங்கள் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. இதனுடைய தொடரை வருகின்ற நாட்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.